காமராசர் கவிதை. பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்த பிறந்த மொழியாகிய என் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தில்தார் பானு. இந்திய திருநாட்டின் புகழ்வர், எல்லோரிடத்திலும் நின்ற தலைவர், காந்தியின் வழியில் நின்றவர், கல்வி கண் திறந்தவர், தமிழகத்தின் பொற்கால ஆட்சியை தந்தவர் அவரே பெருத்தலைவர் காமராசர். தமிழகத்தின் தங்கமே, ஏழையின் சொந்தமே பெருத்தலைவர் காமராசரே. பல பள்ளிகளை திறந்து கல்வி கண்ணை திறந்தவரே. மணித்திருள் மணித்திருள் மாணிக்கமே, திட்டங்கள் பல கோடி, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே. மனித கடவுளாய் வந்து மக்களில் துயர் நீக்கிய கண்கண்டா தெய்வமே, நீ மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா? பொற்கால ஆட்சியை தருவாயா? நன்றி.